வேலுண்டு வினையில்லை, மதிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. முருகப்பெருமானோட சிறப்பான திருவிழாக்கள்ல ஒன்றுதான் இந்த தைப்பூசம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திருவிழா ரொம்ப பிடிச்சதா இருக்கும். ஆனா முருகன் தான் என் வாழ்க்கை, முருகன் தான் என் உயிர்னு வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொருவருக்குமே அவரோட ஒவ்வொரு பண்டிகையுமே அவ்வளவு முக்கியமானது. அதுலயும் இந்த தைப்பூசத்தை அவ்வளவு பிரத்யேகமா பக்தியோட கொண்டாடுவாங்க. காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, பாத யாத்திரைன்னு மிகவும் பிரம்மாண்டமா கூட்டம் கூட்டமா படையெடுத்து போய் முருகப்பெருமான வழிபடுவாங்க. தைப்பூச விரதம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அதோட வரலாறு ரொம்ப முக்கியம். இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? இந்த விரதத்தை எடுத்தா இந்த பலன் கிடைக்குமோ, அதை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்களோ தவிர இந்த விரதத்துக்கான காரணம் என்ன, இதோட வரலாறு என்னன்னு யாரும் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரு விரதத்தோட முழு பலனுமே அவங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா அதை எதுக்காக பண்றோன்னு அதோட வரலாறு பத்தி தெரியணும். அப்போதான் நம்ம மனசுல அறிவு கிடைச்சி விஷாகப்படும். எதனால இந்த நாள் அவ்வளவு பிரத்யேகமானதுன்னா, இந்த உலகத்துல முதன் முதலா தோன்றின பொருள் நீர் தான். அந்த நீரிலிருந்து முதன் முதலா உயிர் தோன்றின நாள் இன்னைக்குதான். இந்த தைப்பூச நாள்ல தான் அந்த நீர்ல இருந்து முதன் முதலா ஒரு உயிர் தோன்றியிருக்கு. தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒருங்கே அமைஞ்சு கொண்டாடக்கூடியதுதான் இந்த தைப்பூசம். அதே போல சந்திரனும் குருவும் இந்த மாதத்துலதான் ஒரு சேர ஆதிக்கம் செலுத்துறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான கிரக சேர்க்கைகள்லாம் நடைபெறக்கூடிய நாளாதான் இது இருக்கு. சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து அரக்கர்களை சூர சம்காரம் செய்யறதுக்காக முருகன் அவதரிச்சாரு. அப்படின்னா என்ன? தீயதெல்லாம் அழிச்சு நல்லதெல்லாம் நிலநாட்டுறதுக்கு தான் முருகப்பெருமான் உருவானாரு. அப்போ சூரபத்மனை அழிச்சதுக்கு அப்புறமா அவரது வேலை முடிஞ்சிருச்சான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ஏன்னா இப்போதான் அரக்க குணம் படிச்சவங்க அதிகமாகிக்கிட்டே இருக்காங்க. அந்த அரக்க குணம் வேற எங்கேயும் இல்ல, நம்மள ஒவ்வொருவருக்குள்ளயுமே இருக்குது. நம்ம மனசுலதான் அந்த அரக்க குணம் இருக்கு. எக்காரணம் கொண்டும் என்னோட இருக்கக்கூடிய அந்த அசுர குணம் வெளிவராம காத்து நில்லு முருகா அப்படின்னு முருகனோட திருவடியில போய் நம்ம எல்லாருமே சரணடைஞ்சிடறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இந்த தைப்பூச நாள். இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. முருகப்பெருமான் அசுரர்களை எல்லாம் வதம் செய்யறதுக்கு பார்வதி தேவி கிட்ட போய், தாயே எனக்கு ஒரு ஆயுதம் கொடுங்கன்னு கேட்டாரு. பார்வதி தேவியோ தன்னோட ஞான ஆற்றலை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து சிவசக்தியோட ஒருங்கிணைந்த அம்சமா ஒரு வேலை முருகன் கிட்ட தந்தாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான முருகன் வேலை பெற்ற நாள் தான் இந்த நாள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாள் தான் இது. இதே நாள்ல தான் வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணமாச்சு. எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் முருகனுக்கு இரண்டு மனைவிகள்னு. அவங்க ரெண்டு பேரும் மனைவிகள் மட்டும் இல்லை, முருகனோட ரெண்டு சக்திகள். முருகன் ஞான சக்தி, வள்ளி இச்சா சக்தி, தெய்வயானி கிரியா சக்தி. எளிமையா சொல்லணும்னா நமக்கு வழிகாட்டு மூலங்களா இந்த சக்திகள் நம்மளை காத்து நிக்குது. கிரியா சக்தி வழிபாட்டை குறிக்குது. இச்சா சக்தி மூலமா நாம ஒவ்வொருவரும் முருகனை அடையிறோம். இதனால இதனால நமக்குள்ள இருக்க ஊழ்வினை எல்லாத்தையும் அழிச்சு முருகனே நமக்காக வருவாரு. இதுதான் வள்ளி திருமணத்தோட தத்துவம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் தான் இந்த நாள். கையிலேயே மயிலை, மயிலையே கையிலை. பூம்பாவைன்னு ஒரு குழந்தைய சிவனேச செட்டியார்னு ஒருத்தர் திருஞான சம்பந்தருக்காகவே திருமணம் செய்து வைக்கிறதுக்காக வளர்த்துட்டு வந்தாரு. அரவம் தீண்டியதுனால அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. பல வருஷம் கழிச்சு திருஞான சம்பந்தர் வராரு. சிவனேச செட்டியார் வேற வழி இல்லாம மிகுந்த மன வருத்தத்தோட தன் கையில இருக்கக்கூடிய அஸ்தி எடுத்துட்டு போய் திருஞான சம்பந்தரோட பாதத்துல வைக்கிறாரு. அப்போ திருஞான சம்பந்தர் கையிலையில இருக்கிற கபாலீஸ்வரரை வேண்டி பாடிய பதிகத்துல தைப்பூசம் காணாது போதியோ பூம்பாவைன்னு கண்ணீர் மல்க பாடி முடிக்கிறாரு. மறுநொடியே சாம்பலா இருந்த பூம்பாவை உயிர் தெழுந்து நிற்கிறா. அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க வழிபாடுதான் இந்த தைப்பூசம். தைப்பூசத்தை பார்க்காமையே போயிட்டே பூம்பாவைன்னு அவர் கேட்ட கேள்விதான் அதை கொண்டாடுறதுக்காகவே அவ திரும்ப உயிரோட வந்திருக்கா. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிறப்புடைய நாள் தான் இந்த தைப்பூச நாள். இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. முருகப்பெருமானுக்கு தேவசேனாதிபதினு பட்டம் கொடுத்த அற்புதமான நாளும் இந்த நாள் தான். இப்படிலாம் பல்வேறு மகிமைகளை உள்ளடக்கியது தான் இந்த தைப்பூசம். இதை எப்படி பின்பற்றுறதுன்னு இதுக்கான வழிபாடு முறைகளை எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.